சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பொதுமக்கள் நலன் கருதி புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயத்திற்கு புதுவை மற்றும் தமிழகம் அண்டை மாநிலத்தில் இருக்கும் அனைவரும் புதுவை வழியாக வந்து கடலூர் சாலை வழியாக வேளாங்கண்ணிக்கு செல்வார்கள். அவர்கள் அன்னை மாதாவை நம்பி ஜெபமாலையுடன் ஜெபம் செய்து கொண்டு பக்தியுடன் வருவார்கள். சிலர் வேண்டுதலுக்கு இணங்க வெறும் காலுடன் நடப்பார்கள். அவ்வாறு நடந்த பக்தர்களின் கால்களில் கல்லு முள்ளு பாட்டில் ஓடுகள் காலில் குத்தி காயம் ஏற்பட்டு ரத்தத்துடன் நடந்து செல்வார்கள். இவர்களுக்கு உதவி புரியும் வகையில் மாதாவின் அருளாளர் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு மருத்துவ முகாமை ஏற்படுத்தி அவசர தேவைகளுக்கு ஏற்ப 24 மணி நேரமும் மருத்துவ சேவை செய்யும் வகையில் வேனுடன் மருத்துவ குழுக்கள் அமைத்திருப்பார்கள். பாத யாத்திரை வருபவர்கள் அவர்களுக்கு தேவையான சிகிச்சை அளித்து இலவச மருந்துகள் வழங்கி அவர்களுக்கு ஆலோசனையும் மருத்துவ குழுக்கள் வழங்குவார்கள். பாத யாத்திரைக்கு செல்லும் பக்தர்கள் வரும் வழியில் மயக்கம், உடல்நிலை தளர்ச்சி ஏற்பட்டாலோ அவர்கள் முடியாத பட்சத்தில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவசர தேவைக்கு உதவி புரியும் வகையில் தொலைபேசி எண் 6384700550 எண்ணில் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு மருத்துவ குழு அங்கு சென்று அவர்களுக்கு உதவி புரிவார்கள். அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் 22 இரவு 10 மணி முதல் ஆகஸ்ட் 28 காலை 6 மணி வரை 7 நாட்களுக்கு 24 மணி நேரமும் இலவச மருத்துவ முகாம் நடைபெறும். இந்த முகாமானது புதுவை மட்டுமல்லாமல் தமிழக பகுதிகளிலும் நடைபெறுகிறது. கீழே உள்ள விவரங்களில் நேரம் காலம் குறிப்பிட்டுள்ளார்கள். தொலைபேசி வழியாகவும் இணையதளம் வழியாகவும் QR கோடு கொடுத்து உதவி புரிந்துள்ளார்கள். அவர்கள் அந்த QR கோடு பயன்படுத்தினால் அடுத்த மருத்துவ முகாம் அருகில் எங்கு உள்ளது என்று வழிகாட்டும் என்ற வகையில் தொலைநோக்கு பார்வையுடன் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் செய்துள்ளார். பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் நலன் கருதி சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த மருத்துவ முகாமில் தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளும் வழங்கப்படும். ஆகஸ்ட் 22ஆம் தேதி காலை 7 மணி முதல் 28ஆம் தேதி மாலை 7 மணி வரை 7 நாட்களும் இந்த இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. மருத்துவ முகாம் நடைபெறும் இடங்கள், தேதி மற்றும் நேரம் பின்வருமாறு. இடம்: புதுச்சேரி முருங்கப்பாக்கம் மந்தக்கரை மைதானம் அருகில் ஆகஸ்ட் 22 இரவு 10 மணி முதல் ஆகஸ்ட் 24 காலை 6 மணி வரை. கடலூர் மாவட்டம் ராமர் கோவில் எம்ஜிஆர் சிலை பேருந்து நிறுத்தம் ஆகஸ்ட் 23 மாலை 5 மணி முதல் ஆகஸ்ட் 25 காலை 6 மணி வரை. தூய சித்தாந்திரை மாதா திருத்தலம் எருக்கூர் மயிலாடுதுறை ஆகஸ்ட் 24 அதிகாலை 1 மணி முதல் ஆகஸ்ட் 26 காலை 6 மணி வரை. இதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 25, 26, 27, 28 ஆகிய தேதிகளில் காரைக்கால் மாவட்டத்திலும் மருத்துவ முகாம்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு இரவு உணவும் வழங்கப்படும். மேலும் பாத யாத்திரை செல்வோர் மருத்துவ உதவி அவசர அழைப்புக்கு 6384700050 என்ற தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அதேபோல் வழங்கப்பட்டுள்ள QR கோடை ஸ்கேன் செய்வதன் மூலம் அடுத்தடுத்து மருத்துவ முகாம்கள் நடைபெறும் இடங்களை அறிந்து கொள்ளலாம். எனவே புதுச்சேரி வழியாக வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் இந்த இலவச மருத்துவ முகாம்கள் மூலம் உதவிகளை பெறலாம்.